பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அதனுடைய நிறுவனர் தலைவர், சமூக நீதி காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் வருகிற, அதாவது இந்த திங்கள், டிசம்பர் திங்கள் 12ஆம் நாள் சமூக நீதிக்காக ஏற்கனவே கடந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே வன்னியகுல தமிழர்களுக்கென்று கல்வியிலேயும் வேலைவாய்ப்பிலையும் இடப்பங்கீடு, தனி இடப்பங்கீடு 10.5 விழுக்காடு என்று சிறப்பு சட்டம் இயற்றினார்கள். அது நீதித்துறை தலையீடின் காரணமாக முடங்கி கிடக்கிறது. நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடு என்பது சமூக நீதியின் அடிப்படையிலானது. அந்த வகையிலே தமிழ்நாட்டின் பெருங்குடி மக்களாக இருக்கக்கூடிய வன்னியகுல மக்களுக்கு கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலேயும் தனி இட பங்கீடு 20 விழுக்காடு என்ற இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற நிலையிலே இடைக்காலமாக கிடைத்த 10.5 விழுக்காடு கூட இடைக்காலமாக தடைப்பட்டு நிற்கிறது. அதை மீண்டும் செயற்படுத்த வேண்டும். இறுதி இலக்காக குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதனுடைய அடிப்படையில் அனைத்து சமூக மக்களுக்கும் கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலையும் உரிய இடப்பங்கீடு கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த இறுதி இலக்கையும் முன்வைத்து 12ஆம் நாள் மிகப்பெரிய போராட்டம், தமிழ்நாடு தழுவிய போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்துடைய தேவை ஏன் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி மாநில துணை செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இதோ விளக்குகிறார். கேளுங்கள் தமிழர்களே. நன்றி, வணக்கம்.
டிசம்பர் 12ஆம் தேதி சேலம் மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்தின் முன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் இணைந்து நடத்துகின்ற போராட்டம் யாருக்காக, எதற்காக? நாம என்ன அன்புமணி எதிர்த்து போராட போறோமா? அது நம்ம வேலை கிடையாது. அவங்க தான் ஐயா எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்புமணி நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நாம அடுத்த தலைமுறைக்காக போராடுறோம். ஐயா 108 சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார், 20%. அது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா விரிவுபடுத்தப்பட்டு இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதில் அரவாணிகளும் சேர்க்கப்பட்டு 119 ஜாதிகளுக்கு அந்த இடஒதுக்கீடு போயிருக்கு. 21 உயிர்களை பலி கொடுத்தது வன்னியர். ஆனா 119 ஜாதிகள் அதற்குண்டான பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பலி கொடுத்த நமக்கு இன்னும் அதற்கான முழு பலனும் கிடைக்கல. நீங்க விதை போட்டீங்க, விதைச்சீங்க, வளர்த்தீங்க, பயிரை அறுவடை பண்ணுனீங்க. அறுவடை பண்ணன நெல்மணிகளை அடுத்தவன் அபகரிச்சுட்டு போயிட்டான். நாங்க போட்ட பயிர், நாங்க விதைத்த விதை, அவருடைய அறுவடை, அவருடைய பலன் எங்களுக்கு வேணும்னு போராடுறோம். யாருக்கு எதிராக போராடல. இந்த 20% இடஒதுக்கீடு இல்லைன்னா, நான் மனம் திறந்து பேசுகிறேன், இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு இல்லைன்னா என்னுடைய பையனுக்கு பிஇ சீட் கிடையாது. எப்ப? 8 வருஷத்துக்கு முன்னால பிஇ ஒரு மிகச்சிறந்த பொறியியல் கல்லூரியில சீட் கிடைக்குது. அன்னைக்கு என்னுடைய பையனுக்கு 187 கட் ஆஃப், 187 கட் ஆஃப் மார்க் இருந்தாலும் கூட எம்பிசி இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு மருத்துவர் ஐயா வாங்கி கொடுக்கல அப்படின்னா என் பையனுக்கு பிஇ கிடையாது. அல்லது நான் ஒரு 10 லட்சம் அன்னைக்கு படி செலவு பண்ணிருக்கணும். இல்ல அன்னைக்கு வந்து பிஇ சிவிலுக்கு ஒவ்வொரு காலேஜ்லயும் மேனேஜ்மெண்ட் சீட்டுல குறைந்தபட்சம் 5 கோடி ரூபா, 5 லட்ச ரூபா டொனேஷன் மட்டும் கேட்கறாங்க. அந்த இடஒதுக்கீடு இருந்ததால பிஇ. அதே மாதிரி என் பொண்ணுக்கு வந்து பிஎஸ்சி ஆப்டோமெட்ரி கவுன்சிலிங்க்கு போறோம். கவுன்சிலிங்ல எம்பிசி சீட் கிடைக்குது, 186 கட் ஆஃப் மார்க்கு. அதே பிஎஸ்சி ஆப்டோமெட்ரிக்கு தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற மெடிக்கல் காலேஜில் போய் சீட் கேட்டா 7 லட்ச ரூபா டொனேஷன் கொடுக்குறான். வருஷம் 2.5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுக்குறான். 4 வருஷம் ஃபீஸ் மட்டும் 10 லட்ச ரூபா வருது. அது இல்லாம ஹாஸ்டல் செலவு, டொனேஷன் 5 லட்ச ரூபா, குறைஞ்சது 20 லட்ச ரூபா வேணும். ஆனா சென்னை மருத்துவ கல்லூரியில எம்பிசி இடஒதுக்கீட்டுல என் பொண்ணுக்கு பிஎஸ்சி ஆப்டோமெட்ரி சீட் கிடைச்சி ஜாயின் பண்றது எவ்வளவு ஃபீஸ் கட்டினா தெரியுங்களா? ஒரு வருஷத்துக்கு 1600 ரூபா தான். ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு?
1600.
1600 ரூபா. ஒரு வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா செலவு பண்ணி இருக்க வேண்டிய அந்த பட்டப்படிப்பு வெறும் 1600 ரூபா எம்பிசி இடஒதுக்கீடு. யார் வாங்கி கொடுத்தது? டாக்டர் ஐயா வாங்கி கொடுத்தார். எப்படி கிடைச்சது? 21 பேர் உயிரை கொடுத்து அவருடைய பிணத்தின் மீது படிக்கட்டா மாத்தி ஏறி போய் தான் சீட் கிடைச்சது. அன்னைக்கு 15 லட்ச ரூபா செலவு பண்ணக்கூடிய அளவில் நான் இல்லை. நான் மட்டும் இல்ல, பெரும்பாலான வன்னியர் சமூகம் கிடையாது. 15 லட்ச ரூபாய் எங்க? டோட்டலா 4 வருஷத்துக்கு ஃபீஸு 1600 இன்ட்டு 4 கணக்கு போட்டுங்க, எவ்வளவு? கிட்டத்தட்ட 6400 ரூபா வருது. 15 லட்சம் எங்க, 6400 ரூபா எங்க? பொருளாதார அடிப்படையில் பின்தங்கிய சமூகம் வன்னியர் சமூகம். பொருளாதார அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட சமூகம் வன்னியர் சமூகம். நிலங்கள் நம்ம இருந்தது. அந்த விவசாய நிலத்தில் வரக்கூடிய பலனை அனுபவிக்கிற இடத்துல நீங்க இல்ல. சுதந்திர போராட்ட காலத்திலே ஒரு கவிதை எழுதினாங்க, ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்கா, அதை காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி கடுதாசி போட்டான் வெள்ளக்காரன். ஏற்கனவே இங்க இருக்கவனே நம்மளை சுரண்டிட்டு இருக்கிறான். அந்த சுரண்டவன் இருந்து சுரண்ட ஆரம்பிச்சான் வெள்ளக்காரன் சொன்னான். வெள்ளக்காரன் போன பின்னால தமிழ்நாட்டுல இருக்க கொள்ளக்காரன் நம்மளை சுரண்ட ஆரம்பிச்சுட்டான். ஐயாவை போல ஒரு தலைவர் இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு, வன்னியர் சமூகத்திற்கு யாருமே கிடையாது.
இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு 19% கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா அவர்கள் ரத்தம் சிந்தல, போராடல, ஒரு மனு போடல. தாழ்த்தப்பட்ட சமூகத்துடைய தலைவர் அம்பேத்கர் லண்டன்ல நடந்த வட்டமேச மாநாட்டில் இடஒதுக்கீட்டுக்காக வாதாடியே வாங்கிட்டு வந்துட்டார். மகாத்மா காந்தி பேசுற வட்டமேச மாநாட்டுல அங்க வந்து அம்பேத்கர் பேசுறாரு, இடுப்பிலே ஈர துணியை கட்டி கொண்டு அடுத்த வேளை உணவுக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறேன்னு வட்டமேசிய மாநாட்டில் இங்கிலாந்துல பேசி தாழ்த்தப்பட்டவருக்கு வெள்ளைக்காரருக்கு 19% இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்துட்டாரு. ஆனா இவ்வளவு பெரிய சமூகம், இந்த சமூக இடஒதுக்கீடு பெற்ற கூடாதுன்றதுக்காகவே இன்னைக்கு இந்த கட்சியை துண்டாடிட்டாங்க. யார் துண்டாடினது? திமுகவா? சொல்றாங்க திமுகவுக்கு ஆதரவு ஐயா போயிட்டாரு, திமுக கிட்ட விலை பேசிட்டாங்க பாமகவை. ஏன் 2023 தலைவரா இருந்தவர் போராடி இருக்க வேண்டியதுதானே? யார் தடுத்தாங்க? தலைவர் பொறுப்பு ஏற்ற உடனே அவர் அதிரடியா போராட்டத்தை அறிவிச்சிருந்தா எல்லாரும் தயாரா தானே இருந்தோம். நீங்க தலைவரா இருந்தீங்க, ஐயா கூட இருந்தீங்க, 3 வருஷம் நீங்க போராடல. இப்ப போராடுறோம். உடனே ஐயா வந்து திமுக ஆதரவா போயிட்டாரு. திமுக ஆதரவா போயிட்டானா நீ வன்னியர்களுக்கு ஆதரவா போயிருந்தா நீ ஏன் பாரதிய ஜனதா கட்சி காவடி தூக்குற? இன்னைக்கு தேர்தல் ஆணையம் எப்படி வந்து அன்புமணி அவர்களுக்கு இன்னைக்கு அந்த சின்ன இருக்குன்னு அனுமதி கொடுத்தாங்க? எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க? எந்த சட்டத்தின் அடிப்படையில் கொடுத்தாங்க? TN Seshan ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி இருந்தாரு. அந்த தேர்தல் கமிஷன் நேர்மையா நடைபெற்றது. அன்னைக்கு தான் தேர்தல் கமிஷன் ஒண்ணு இந்தியாவில் இருக்குன்றதே தெரியும். ஆனா இன்னைக்கு தேர்தல் கமிஷன் யாருக்கு ஆதரவா செயல்படுது? நேர்மை நியாயத்திற்கு ஆதரவா இருக்குதா? இல்ல. கட்சியை ஆரம்பித்தவர் ஐயா, கட்சியுடைய நிறுவனர் ஐயா, இந்த இயக்கத்தை போராட வைத்தவர் ஐயா, எங்களுக்கும் உனக்கும் இங்கே இருப்பவர்களுக்கும் போராட சொல்லிக் கொடுத்தவர் ஐயா, உயிர்களை பலி கொடுக்க வைத்தவர் ஐயா, 21 பேரை கூட்டு வந்து அந்த போராட்ட களத்தில் நிறுத்தியவர் ஐயா, லட்சக்கணக்கான பேர் சிறைக்கு போனாங்க. உத்தரவிட்டவர் ஐயா, ஆணையிட்டவர் ஐயா, வழிநடத்தியவர் ஐயா. இவர் இருக்கின்ற பொழுதே இன்றைக்கு இவரிடமிருந்து இந்த இயக்கத்தை அபகரிக்க வேண்டும் என்று நினைப்பது எவ்வளவு மோசமான செயல். இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி தான் வாழ்கின்ற காலத்திலேயே இந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு. இன்னொன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த போராட்டம் வன்னியர்களுக்காக மட்டும் இல்லை. வன்னியர்களுக்கான 10.5% உள் ஒதுக்கீடு பிரதான கோரிக்கை. இன்னொன்னு ஜாதி வாரி கணக்கெடுப்பு. தலையை என்ன 100 பேர் இருக்கும்னா 100 பேருக்கு உண்டான பங்கை கொடுத்துரு. எம்ஜிஆர் படத்துல கூட ஒரு பாட்டு வருமே, உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு, ஒவ்வொருவர் உழைப்பினாலும் உலகம் செழிப்பது உண்டுன்னு பாடியிருப்பாரு. எனக்கு உண்டான பங்கு எங்கிட்ட கொடுத்துருங்க, வன்னியருக்கு உண்டான பங்கை வன்னியருக்கு கொடுங்க, மற்ற சமூகங்களுக்கு உண்டான பங்கு அவங்களுக்கு கொடுத்துருங்க. யாருடைய உழைப்பும் எங்களுக்கு தேவையில்லை. அதை போல எங்களுடைய உழைப்பையும் யாருக்கும் விட்டுக் கொடுக்க நாங்கள் தயாராக இல்லை. அதை அறிவிக்கக்கூடிய போராட்டம் இந்த போராட்டம், நம்முடைய சமூக நீதிக்கான போராட்டம்.
மனுநீதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதியை தந்தது. மனுநீதியில என்ன எழுதியிருக்காங்க? ஒரு பிராமணன் ஒரு ஊர்ல கொலை பண்ணிட்டானா அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அதே நாம கொலை பண்ணா என்ன தண்டனை தெரியுமா? மனுநீதி சொல்லுது, நான் கொலை பண்ணிட்டா எதற்கான தண்டனை ஏன் என் மனைவி என் பிள்ளைங்க அவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லுது அந்த மனுநீதி. அதே மனுநீதி என்ன சொல்லுது? ஒரு பிராமணன் கொலை பண்ணிட்டா அவன் ஒரு வண்டியில ஏத்தி அவன் குடும்பத்தையும் ஒரு வண்டியில ஏத்தி அவனுக்கு தேவையான பொருள் எல்லாம் கொடுத்து அடுத்த ஊர்ல கொண்டு போய் விட்டுணும். எதுக்கு அங்க இன்னொரு கொலை பண்றதுக்கா? இந்த மனுநீதிக்கு மாற்றுதான் சமூக நீதி. அனைத்து உரிமையும் அந்தந்த மக்களுக்கு கொடுங்க. அத தந்தை பெரியாருக்கு பிறகு தமிழ்நாட்டிலே அதற்காக போராடுகின்ற தலைவர், தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் போராடிய தலைவர்கள் ரெண்டு பேர் தான். ஒருவர் பெரியவர் வே ஆனைமுத்து, இன்னொருவர் ஐயா. இந்த ரெண்டு பேரும் வன்னியர் சமூகத்திலிருந்து வந்தவங்க தான். மற்ற எல்லாரும் இந்த வன்னியர் சமூகத்தை ஏமாற்ற நினைத்தார்கள். நம்முடைய உழைப்பில் அவர்கள் வாழ நினைத்தார்கள். இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அடுத்த தலைமுறைக்கான போராட்டம். இந்த போராட்டத்துக்கு நீங்க எல்லாரும் வந்துருவீங்க, எங்களுக்கு தெரியும். போராட்டத்துக்கு வரணுங்கிற எண்ணம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நீங்க மழை வருது புயல் வருதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. வெள்ளம் வரும் மழை பெய்யும், அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம வந்து உக்காந்து இருக்கிறீங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தட்டையும் போய் பிரச்சாரம் பண்ணணும், ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் சொல்லணும். இது வன்னியர்களுக்கான போராட்டம், அதே நேரத்துல மற்ற சமூகங்களுக்கான போராட்டம், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பொருளாதார அடிப்படையில் வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டம் இது. கல்வி வேலை வாய்ப்பு இல்லாம எந்த சமூகமும் முன்னேற முடியாது. தாழ்த்தப்பட்ட சமூகத்துல அம்பேத்கர்னு ஒருத்தர் படிச்சார். அவர் உலகத்துல எத்தனை பட்டங்கள் இருக்கோ அத்தனை பட்டங்களும் வாங்கினார். ஜவஹர்லால் நேரு அலகாபாத் ஆனந்த பவனத்துல பிறந்தவர், மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய தந்தை மோதிலால் நேரு செல்வந்தர். அவர் லண்டன்ல போய் பாரத்ல படிச்சார் ஜவஹர்லால் நேரு. மகாத்மா காந்தி வந்து சப் கலெக்டர் அவருடைய அப்பா. அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில அன்னைக்கு மகாத்மா காந்தி லண்டன்ல போய் பாரத்ல படிச்சாரு. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை பிறந்த அம்பேத்கர் பாரத்ல போய் லண்டன்ல அவங்களுக்கு நிகரா படிச்சதுனாலதான் ஒட்டுமொத்தமான அந்த தலித் சமூகத்தை இந்தியாவிலே அவரால் வாழ வைக்க முடிஞ்சது. அவருடைய படிப்பு தான் தலித் சமூகத்துக்கு 18% இடஒதுக்கீடு கொடுத்தது. அதே மாதிரி ஐயா படித்த அந்த எம்பிபிஎஸ் படிப்பு, அவர் மருத்துவ கல்லூரியில் எம்பிபிஎஸ் படிக்கின்ற பொழுது வன்னியர் சமூகத்தை சார்ந்த நான் ஒருவன் தான் படிக்கிறேன், வேறு யாரும் மருத்துவக் கல்லூரி படிப்பதற்கு இந்த சமூகத்தில் தகுதி இல்லையா, திறமை இல்லையா என்று ஐயா தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்ட கேள்வி. ஆனால் தான் 1980 87 வரை மாபெரும் போராட்டங்கள். அந்த போராட்டத்தின் விளைவு வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு 119 சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு. அம்பேத்கர் எப்படி தலித் சமூகத்திற்கு போராடினாரோ அதை போல வன்னியர் உள்ளிட்ட அனைத்து பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு போராடுகின்ற ஒரே தலைவர் ஐயா மட்டும்தான். அதுக்காக தான் ஐயா பின்னால் நிக்கிறாங்க. நாளைக்கு வீரபாண்டி தொகுதிக்கு எம்எல்ஏ ஆயிடுவான்னு நிக்கல.
நான் எடப்பாடி தொகுதிக்கு எம்எல்ஏ ஆயிருவேன் நிக்கல, அல்லது அண்ணன் மயிலாடுதுறையில எம்எல்ஏ ஆயிடுவாரு, எம்பி ஆயிடுவாரு நிக்கல. எங்களுக்கு கிடைக்காத கல்வி, எங்களுக்கு கிடைக்காத வேலை வாய்ப்பு எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கணும். இதுக்காக தான் நிக்கிறோம், இதுக்காக தான் போராடுறோம். மக்களை அணிதிரட்டுங்கள், இந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்யுங்கள். இந்த போராட்டத்தில் சேலத்தில் பெருந்திரளான கூட்டத்தை நீங்கள் கூட்டி இந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்தால்தான் இங்கே நாம் ஒரு இணை பொதுச் செயலாளரை பாட்டாளி மக்கள் கட்சியிலே பெற்றிருக்கிறோம். சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அருள் அவர்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். பெரும் மக்கள் திரளை கூட்டி போராடுகின்ற பொழுதுதான் நமக்கான இடஒதுக்கீடு சாத்தியமாகும். அடுத்து வருகின்ற 2026 தேர்தலிலும் நாம் கூட்டணி வைக்கின்ற கட்சி வெற்றி பெறும். அந்த கட்சி உங்களையும் என்னையும் மற்ற அனைவரையும் மதிப்பார்கள் என்று சொன்னால் டிசம்பர் 12ஆம் தேதி நடக்கின்ற போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு நீங்கள் அனைவரும் இன்றிருந்து முழுமூச்சோடு பாடுபடுங்கள். இந்த ஒன்றியத்திலிருந்து குறைந்தபட்சம் 1000 பேரை திரட்டி கொண்டு வந்து சேலம் மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்தின் முன்னால் 50,000 பேரை நிறுத்தி போராடிவிட்டால் நம்மை வெல்வதற்கு இந்த தமிழ்நாட்டில் எவனும் இல்லை, எவனும் இல்லை. ஆகவே இந்த போராட்டத்தை வெற்றியடை செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.